MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
சென்னையில் 13 தனியார் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட விவகாரத்தில் மிரட்டல் விடுத்த நபர் மீது அந்தந்த காவல் நிலையங்களில் 3 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது பற்றின கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் சாலமன் இணைகிறார். வணக்கம் சாலமன், இது பற்றின கூடுதல் விவரங்கள் என்ன?
சென்னையில் 13 தனியார் பள்ளிகளுக்கு அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் இமெயில் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தார். இச்சம்பவம் சென்னையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இச்சம்பவம் தொடர்பாக உடனடியாக அந்தந்த காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட போலீசார் மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். இந்த சோதனையில் வெடிகுண்டு மிரட்டலானது புரளி என்பது தெரிய வந்தது. குறிப்பாக ஒரே நபர் பல்வேறு சென்னையில் உள்ள பல்வேறு பள்ளிகளுக்கு இந்த மெசேஜை வந்து அனுப்பியிருப்பது வந்து தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இரு சக்தி வாய்ந்த வெடிகுண்டுகள் வெடிக்க இருப்பதாகவும் உடனடியாக பள்ளி குழந்தைகளை காப்பாற்றுமாறும் அந்த இமெயிலில் வந்து அந்த நபர் வந்து குறிப்பிட்டிருந்தார். இச்சம்பவம் வந்து சென்னை முழுவதும் பெரும் பெரும் அதிர்வலை ஏற்படுத்திய நிலையில் தற்போது அந்த நபர் யார் என சைபர் கிரைம் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக அண்ணாநகர், திருமங்கலம், மயிலாப்பூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இந்த மிரட்டலானது விடக்கப்பட்ட நிலையில் அந்தந்த காவல் நிலையத்தில் தற்போது சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பட்டினப்பாக்கம், ராயப்பேட்டை, மயிலாப்பூர், திருமங்கலம், அண்ணா நகர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் 3 பிரிவின் கீழே அடையாளம் தெரியாத நபர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். மிரட்டல், குற்றச்செயலில் ஈடுபட்டல் மற்றும் தகவல் தொழில்நுட்பம் மூலமாக வதந்தியை பரவுதல் உள்ளிட்ட 3 பிரிவின் கீழே வழக்கு பதிவு செய்து தற்போது விசாரணையானது முடக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நபரின் ஐடியை வைத்து தற்போது சைபர் கிரைம் போலீசார் அந்த நபர் ஐடியை எப்படி உருவாக்கினார், எந்த எண்கள் மூலமாக உருவாக்கினார் என்று அந்த எண்ணை கண்டுபிடித்து அந்த நபரை பிடிக்கும் நடவடிக்கையில தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். மொத்தமாக ஒரு சில இடங்கள், ஒரு சில காவல் நிலையத்தில் இந்த வழக்கு பதிவு செய்வதற்கான பணிகளும் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாக காவல் நிலைய தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மொத்தமாக அந்தந்த காவல் நிலையங்களில் உள்ள வழக்கு பதிவு செய்யப்பட்டு இந்த வழக்கானது மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் பிரிவுக்கு மாற்ற திட்டமிட்டிருப்பதாகவும் போலீசார் தரப்புல தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் ஹைப்பர்லோக்கல் சோஷியல் மீடியா ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.